அப்புறம் இன்னொன்று, சிங்கிள் பசங்க சிங்கிளாக போயிடவே போயிடாது.
இது நல்லா ஒரு குகை மாதிரியான அமைப்பு. சரி வாங்க போய் பார்க்கலாம்.
ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் இருக்க butterfly park போனேன். பட் ஆனால் நான் அங்கே போகணுங்கிறதுக்காக போகல, நான் இன்னொரு வேலையாக போனேன். சரி அப்படியே வந்து பக்கத்தில் இருந்துச்சு, சரி போயிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக போயிட்டு வீடியோ சும்மா எடுத்தேன். வீடியோ நான் எதுவுமே இல்லை, வெறும் மொபைல் மட்டும் தான் எடுத்துகிட்டு போனேன். அதனால் ஏதோ ஓரளவுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். Butterfly park வந்து நான் எதிர்பார்த்ததை விட சூப்பராக இருந்துச்சு. போயிட்டு அந்த வீடியோ எடுத்துக்க உங்களுக்காக போட்டிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த butterfly park வந்து எங்கே இருக்குன்னா, திருச்சியில் ஸ்ரீரங்கத்துலேருந்து மேலூர் போகணும். அந்த மேலூர் தாண்டி கடைசி எண்டு அதான் butterfly park. ஆனால் நல்லா இருந்துச்சுங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் எதிர்பார்த்ததை விட வேறு லெவலில் உள்ளுக்க நிறைய பெரிய பார்க்கு. பட் ஆனால் அங்கே பஸ் ஃபெசிலிட்டி வந்து கொஞ்சம் கம்மி தான். அந்த டைமிங்க்கு தான் பஸ் இருக்குது. அதனால் பஸ்ஸில் போகிறது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. பைக், கார் அந்த மாதிரினா பிரச்சனையே இல்லை. பஸ்ஸு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கொஞ்சம் அந்த டைமிங் பார்த்து கரெக்டாக ஏறுற மாதிரி இருக்கும். மற்றபடி பார்க் வேறு லெவலுங்க, சூப்பராக இருந்துச்சு, கண்டிப்பாக போகலாம். அப்புறம் இன்னொன்று, சிங்கிள் பசங்க சிங்கிளாக போயிடவே போயிடாதீங்க. இன்றைக்கி நான் போய் பட்ட பெரிய பாடு. நாங்கள் எல்லாமே ஜோடி ஜோடியாக உட்காந்துருக்காங்க, வயித்தெரிச்சலாக இருக்குது நமக்கு பார்த்தா. பட் ஆனால் கமிட்டடாக இருந்தால் போகலாம், நோ ப்ராப்ளம். கமிட்டடாக இருந்தால் நீங்கள் ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் லிமிட்டோட. அதுக்கப்புறம் ஃபேமிலியோட, குழந்தைங்களோட எல்லாத்தோடையும் போகிறதுக்கு ஒரு சூப்பரான பார்க் தாங்க நம்ம butterfly park. ஓகேயா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்க பட்டர்ஃப்ளை பார்க்கில் இருக்கேன். இப்போ அந்த வீடியோஸ் தான் எடுத்துகிட்ருக்கேன். சரி வாங்க பட்டர்ஃப்ளை பார்க்கில் என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம்.
இது வந்து butterfly park உள்ளே நுழைஞ்ச உடனே இந்த மாதிரி ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரியான ஒரு செட்டிங் இருக்குது பார்த்தீங்களா? வாட்டர் ஃபால்ஸ் மாதிரியான செட்டிங்ஸ் இருக்குது. இங்கே அழகாக இருக்குது. உள்ளே வந்தாலே நிஜமாமே வேறு ஃபீல் தருதுங்க. அழகாக செம்மையாக கார்டனிங் ஒர்க்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. சரி வாங்க, இப்போ வந்து நம்ம அப்படியே உள்ளே போய் ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
வேறு லெவலாக இருக்குங்க பாருங்கள். நல்லா இருக்குங்களா? இது வந்து புல்தரை சூப்பராக இருக்குதுங்க, அமைதியாக இருக்குது. ஆனால் தனியாக வரக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன், மட்டும் தெரிகிறது. வேறு லெவல். இங்கிட்டு ஏதோ போகுது. அழகாக ஒரு சின்ன லேக் வியூ மாதிரி இருக்குது. என்னன்னு தெரில, ஆனால் அழகாக செட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. பூவெலாம் நிறையா இருக்குது. ஏதோ ஒரு ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங். இப்போ வந்து அந்த
ஒரு தொங்கு பாலம் மாதிரி இதுலேயே ஒரு செட்டிங், அழகாக ஒரு குளம் மாதிரி இருக்கா, அதுக்கு நடுவில் வந்து ஒரு தொங்குற பாலம் மாதிரி. உண்மையாலுமே வேறு லெவலில் செட் பண்ணியிருக்காங்கங்க. செட்டிங்ஸ்லாம் உண்மையாலுமே சூப்பர். இப்போ பாருங்கள், நடந்து போகவே செம்மையாக இருக்குது. அங்கிட்டு போனால் ஆனால் வேறு ஏதோ வருது, பட் ஆனால் சூப்பராக இருக்குது.
வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை வச்சு ஒரு சின்ன இது மாதிரி போட்டிருக்காங்க. அது என்னமோ ஒரு குகை மாதிரி இருக்குது. பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பிளேசஸ் இருக்குது. இதில் இது வித்தியாசமாக இருக்குது. நல்லா ஒரு குகை மாதிரியான அமைப்பு. சரி வாங்க போய் பார்க்கலாம்.
வாவ், செம்மையாக வரைஞ்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது. மேலே அழகாக லைட்டிங்ஸ் வந்து இந்த இது மாதிரி ஓப்பனில் விட்ருக்காங்க. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே எல்லோரும் வந்து பார்க்க வேண்டிய இடம். சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் டிசைன் எத்தனை எத்தனை விதமான இதில் நம்ம ஆளுங்க கொஞ்சம் ஆர்டிங்ஸ்லாம் காட்டியிருக்காங்க. இந்த பெயிண்ட் ஆர்ட்டோடு சேர்த்து அவங்களோட ஆர்ட்டையும் கொஞ்சம் காட்டிட்டு போயிட்டாங்க. ப்ளீஸ் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்தால் கொஞ்சம் இந்த மாதிரி இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா எவ்வளோ நல்லா இது பண்ணியிருக்காங்க போட்டு அதில் கிறுக்கி வச்சு. வாவ், ஏய் நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கலங்க butterfly park. சும்மா ஏதோ சின்ன பார்க்காக இருக்கும்னு நினச்சேன். இது உண்மையாலுமே வேறு லெவலாக இருக்குது. இப்போ அடுத்து இதில் இங்கே ஒரு ஓப்பன் மாதிரி வந்துட்டு இதுக்கு அடுத்து மறுபடியும் ஜாயிண்ட் ஆகுது. இது முடிஞ்சிச்சு. இப்போ இங்கே ஒரு சின்ன ரவுண்டான மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு அங்கிட்டு வந்து ஓ இது வந்து வைல்டு அனிமல்ஸ் அதெல்லாம் இங்கே இருக்கார். அங்கேருந்து அப்படியே நம்ம இங்கே வந்தோம்னா வைல்டு அனிமல்ஸோடது. இங்கே வந்து உட்கார்றதுக்கான வந்து உட்காந்துக்கலாம், அழகாக ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணலாம். மான், மயில் எல்லாமே இருக்குது. எல்லாமே சூப்பராக வரைஞ்சிருக்காங்க. எங்கே ஸ்டார்ட் பண்ணி எங்கே சுற்றிட்டு இருக்கேன்றது எனக்கு தெரியல. ஆனால் எங்கேயோ சுற்றிட்டு இருக்கேன், அது மட்டும் தெரியுது. நான் வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணேன், இப்போ எங்கே இருக்கேங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் எங்கெங்கேயோ சுற்றிட்டு இருக்கேன், அது மட்டும் தெரியுது. அவ்வளோ பெரிய இடங்க இது. சரி வாங்க பார்க்கலாம். எங்கெங்கேயோ போகுது, பட் ஆனால் எங்கே போகிறோன்றது தான் தெரியல. ஆனால் அங்கங்கே சிட்டிங்ஸ் உட்கார்ற இடம் வந்தால் மட்டும் உட்காந்து எந்திரிச்சிக்கிறது. இங்கே பாருங்க, போட்டிங் போகிறதுக்கெலாம் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அழகாக குழந்தைங்களுக்கு போட்டிங் மாதிரி. ஐயோ, எதிர்பார்க்கவே இல்லைங்க இந்த மாதிரி ஒரு இடத்த. நிஜமான எதிர்பார்க்கல. ஏதோ ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு வந்த மாதிரியே இருக்குதுங்க. ஆனால் இவ்வளோ பெரிய இடம் ஜனங்களுக்கு நிறைய தெரியல இருக்குங்கிறது, அவ்வளோதான். நிஜமாலுமே இது எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே பாருங்கள், குழந்தைங்களுக்கு போட்டிங் போகிற மாதிரிலாம். ஐயோ செம்மையாக இருக்குங்க. ஏன்னா ரெண்டு சைடும் ஆறு, நடுவில் இந்த பார்க்கு.
பட்டர்ஃப்ளைலாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட் ஆனால் நல்லாயிருக்கு. ஒரு மாதிரி பனி மூட்டமும் அந்த இளம் வெயிலும் சேர்ந்த மாதிரி. இப்போ நம்ம அந்த இடம் வந்தோம்ல, அந்த உள்ள குகைக்குள்ளே பூந்து வந்தோம்ல, அதோட சைடில் இருக்கும். இங்கே பாருங்கள், போட்லாம் குழந்தைங்களுக்கு அழகாக இதுக்குள்ளேயே ரவுண்ட் அடிக்கிற மாதிரி. அதுக்கு வந்து 20 ருபீஸ் போட்டிருக்குறாங்க படகு சவாரி போகணுன்னா. அம்பி தியேட்டர், அதாவது வண்ணத்தி அந்த பட்டர்ஃப்ளையை பற்றி ஒரு சின்ன படம் மாதிரி போடுவாங்களாட்டிருக்கு. ஆனால் இப்போ எல்லாம் க்ளோஸ்டில் இருக்குது. தேட்டர் வந்து உள்ளுக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு தேட்டர் இருக்குது. ஆனால் அது க்ளோஸில் இருக்குது. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம வெளியே கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. வாங்க பார்த்துக்கிட்டே கிளம்பலாம். வந்து உட்காந்தாச்சுங்க, அவ்வளோதான் கிளம்ப போகிறேன். ஒர்க்கிங் டேங்கிறனால ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காங்க. வீக்கெண்டில் வந்து கண்டிப்பாக நிறையா கும்பலாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே திருச்சி வந்தால் பார்க்க வேண்டிய இடம். மறக்காமல் வந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye friends.